இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தாகிறது? விவசாயிகளின் நலன் விட்டுக் கொடுக்கப்படுமா? அதற்குள் ஆறு வளைகுடா நாடுகளுடன் இந்தியா ஒப்பந்தமா? ஏன் இந்தியாவுக்கு வளைகுடா ஒப்பந்தம் முக்கியம்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இன்னும் கையெழுத்தாகவில்லை. இதுகுறித்து மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் Piyush Goyal அளித்திருக்கும் விளக்கத்தில் எந்த ஒப்பந்தமும் இருதரப்பிலும் கையெழுத்திடப்படவில்லை என்று கூறியிருக்கிறார். அதாவது எந்த கூட்டு அறிக்கையும் வெளியிடப்படவில்லை, எந்த ஆவணமும் பதிவு செய்யப்படவில்லை என்கிறார். இந்தியா முதல் நாளில் என்ன கூறியதோ அதில் இன்றும் குறியாக இருக்கிறது. அதாவது விவசாயிகள், சிறு தொழில்கள், பால்துறை, வேளாண் எந்த வகையிலும் சமரசம் செய்து கொள்ளப்பட மாட்டாது என்பதாகும். அதே புள்ளியில்தான் இன்றும் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இவர் என்ன கூற வருகிறார் என்றால், அமெரிக்காவில் இருந்து வரும் செய்தி என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அமெரிக்க அதிபர் Trump பிரதமர் Modi யுடன் பேசியிருந்தார். இதையடுத்து பல்வேறு உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில்தான் இந்தியாவிடம் இருந்து சைன்ட் ஃபைனலைஸ்டு என்ற அறிவிப்பு வரும் வரை காத்திருக்கவும் என்கிறார் பியூஷ். வெனிசுலாவில் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்க ஒப்புக்கொண்டது. ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா இனி வாங்காது. இந்தியாவில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படும். ஆனால் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு ஜீரோ வரி விதிக்கப்படும். இதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது என்ற செய்திகள் வெளியாகி வருகின்றன. இப்படி பல விஷயங்கள் காற்றில் பரவி வருகின்றன. இவை அனைத்தும் உண்மையில்லை என்கிறார். இன்னும் நான்கைந்து நாட்களில் இரு தரப்பிலும் அறிக்கை வெளியிடப்படும். மார்ச் மத்தியில்தான் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகும் என்று கூறியிருக்கிறார். காகிதத்தில் கையெழுத்து ஆகும் வரை எதுவும் உறுதியில்லை என்கிறார். அமெரிக்கா கூறியிருக்கும் கருத்திற்கு ரஷ்யா மறுப்பு தெரிவித்துள்ளது. அதாவது இந்தியா எங்களிடம் எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று இதுவரை கூறவே இல்லை என்று ரஷ்யா பதிலடி கொடுத்திருக்கிறது. அதாவது ஒரு தவறான மாயையை Trump உருவாக்கி வருகிறார் என்பது மட்டும் புரிகிறது. இவரை அடுத்து பேசியிருந்த அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரியர், இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா பல அமெரிக்க தொழில்துறை மற்றும் வேளாண் பொருட்களின் வரிகளை ஜீரோ சதவீதமாக குறைக்கும். மது, ஸ்பிரிட்ஸ், பழங்கள், காய்கறிகள் போன்ற பல பொருட்களுக்கு வரி பூஜ்ஜியமாக இருக்கும். இது ஒரு பெரிய வெற்றி என்று கூறியிருந்தார். இவை எதுவும் தற்போது வரைக்கும் உண்மை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மத்திய பட்ஜெட்டும் என்ன கூறுகிறது என்றால், விக்சித் பாரத் திட்டத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று. அந்த நோக்கத்தில் அனைத்து ஒப்பந்தங்களையும் இந்தியா இதுவரை எடுத்துச் செல்கிறது. ரஷ்யாவிலிருந்து ஓமன், ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட், ஐரோப்பிய ஒன்றியம், ஜெர்மன் என்று நீண்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கின்றன. அனைத்தும் ஏதாவது ஒரு வகையில் மேக் இன் இந்தியா திட்டத்தை உள்ளடக்கியிருக்கிறது. ரஷ்யா நம்முடன் பிரம்மோஸ் ஏவுகணை தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்கிறது. இந்தியாவில் கூட்டு தயாரிப்பில் தயாரிக்கிறோம். அடுத்து எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இ தொழில்நுட்பத்தை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்வதற்கான பேச்சுவார்த்தையில் மாஸ்கோவுடன் இந்தியா ஈடுபட்டு வருகிறது. இந்த பேச்சுவார்த்தையும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. எப்போது வேண்டுமானாலும் இருதரப்பிலும் அறிவிப்பு வெளியாகலாம். அடுத்த கட்டமாக இந்திய விமானப்படை நூற்றி பதினான்கு மேக் இன் இந்தியா ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான முன்மொழிவை பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திடம் சமர்ப்பித்துள்ளது. ஒப்பந்தத்தின் மதிப்பு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். இது இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய பாதுகாப்பு கொள்முதல் ஒப்பந்தமாக அமைய இருக்கிறது. இது மட்டுமில்லை, இந்தியாவில் ரஃபேல் விமானங்கள் தயாரிக்கப்படும், தொழில் வளம் பெருகும், வேலைவாய்ப்பு உருவாகும். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷன் இந்திய விமான தயாரிப்பு நிறுவனங்களுடன் இணைந்து இந்த ரஃபேல் போர் விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிக்கும். ரஃபேல் விமானத்தில் இருக்கும் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மூலப்பொருட்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படும். அதாவது இந்த திட்டத்தில் நாம் முதலீடு செய்யும் நிதியில் இருந்து நமக்கு லாபமும் கிடைக்கிறது, வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது, தொழில் வளமும் பெறுகிறது. Atma Nirbhar Bharat, make in India ஆகிய மத்திய அரசின் முக்கிய முயற்சிகளுடன் இந்த திட்டத்தை நெருக்கமாக இணைக்கிறது. இது மாதிரியான ஒப்பந்தத்தை தான் இந்தியாவும் அமெரிக்காவிடமிருந்து எதிர்பார்க்கிறது. ஆனால் அமெரிக்காவின் எண்ணம் இந்தியர்கள் அமெரிக்காவில் முதலீடு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. ஏன் கூகுள் நிறுவனம் இந்தியாவில் இடம் தேடுகிறது என்றால், ட்ரம்பின் ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை தாங்க முடியவில்லை அவர்களால். அதனால் இந்தியாவில் ஹைதராபாத்தை அடுத்து பெங்களூருவிலும் அலுவலகம் அமைக்க கூகுள் நிறுவனம் இடம் தேடிக்கொண்டிருக்கிறது. இப்படி அமெரிக்கா வரி என்ற பெயரில் தனது தலையிலேயே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்கிறது. அமெரிக்காவுக்காக இந்தியா தாமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ட்ரம்பின் தலைவலி. இருப்பது நான்கு ஆண்டுகள் ஆட்சியில், அதற்குள் காரியத்தை சாதிக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. ஆதலால் தான் இந்தியா தற்போது அடுத்த கட்டமாக ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, Qatar, Kuwait, Bahrain, Oman ஆகிய ஆறு நாடுகளை கொண்ட வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் உடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கான ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த தகவலையும் அமைச்சர் Piyush Goyal வெளியிட்டிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையும் கடந்த இருபது ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இது வரலாற்று சிறப்புமிக்க முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. ஆறு ஜிசிசி நாடுகளுடன் ஏற்படும் இந்த ஒப்பந்தம் புவிசார் அரசியல் மற்றும் வர்த்தக அம்சங்களில் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும், அதிக முதலீடுகளை ஈர்க்கும், இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். மேலும் இந்தியாவுக்கும் ஜிசிசி நாடுகளுக்கும் உணவு பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பை ஊக்குவிக்கும். இந்த ஒப்பந்தம் இந்தியர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளையும் ஆறு வளைகுடா நாடுகளில் உருவாக்கும். தற்போது இந்தியா ஜிசிசி வர்த்தக மதிப்பு நூற்றி எழுபத்தொன்பது பில்லியன் டாலராக இருக்கிறது. இந்த ஜிசிசி பேச்சுவார்த்தைகள் இந்தியாவின் பரந்த வர்த்தக திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பதாகவும் Piyush Goyal குறிப்பிட்டார். இதுவரை இந்தியா பல்வேறு நாடுகளுடன் எட்டு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை முடித்துள்ளது.
gcc ஒப்பந்தம் முடிந்தால் ஒன்பதாவது சுதந்திர வர்த்தக ஒப்பந்தமாக அமையும். சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்றால் உள்நாட்டு சந்தைகளை வெளிநாட்டு போட்டிக்கு திறப்பது என்பதை குறிக்கிறது. உள்நாட்டு தொழில்துறைகள் போதிய அளவில் தயாராக இல்லாவிட்டால் குறைந்த விலையிலான இறக்குமதியால் உள்நாட்டு சந்தைகள் பாதிப்புகளை சந்திக்கும். அதனால் அரசு அவசரமாக ஒப்பந்தங்களில் கையெழுத்திடாமல் அதற்கு முன் உள்நாட்டு தொழில்கள், வேளாண்மை, சேவை துறைகள் ஆகியவற்றை வலுப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தி வருகிறது. மேற்காசியா என்பது துறைமுகங்கள், எரிசக்தி திட்டங்கள், கட்டமைப்பு முதலீடுகள் ஆகியவை முக்கியமாகும். சீனா தனது செல்வாக்கை இந்த துறைகளில் அதிகரித்து வருகிறது. எதிர்காலத்தில் சீனாவுடன் போட்டி போட வேண்டுமானால் இன்றே இந்தியா வளைகுடா நாடுகளுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அதைத்தான் தற்போது செய்து வருகிறது இந்தியா. அமெரிக்காவில் வர்த்தக பயணத்தை மேற்கொண்டு இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar அமெரிக்காவுக்கான ஒரு பயனுள்ள மற்றும் நேர்மறையான பயணத்தை நிறைவு செய்துள்ளோம் என்று ட்விட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். எங்களுக்கு அளித்த அன்பான வரவேற்பிற்காக செயலாளர் ரூபியோவுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். வரலாற்று சிறப்புமிக்க இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் தற்போது இறுதி விவரங்கள் தயார் செய்யப்படும் கட்டத்தில் உள்ளது. அது மிக விரைவில் நிறைவு பெறும். இந்த ஒப்பந்தம் இருதரப்பு உறவுகளில் ஒரு புதிய கட்டத்தை திறக்கிறது. மேலும் இந்த உறவுக்கு பெரும் வாய்ப்புகளை உருவாக்குகிறது. முக்கியமாக கனிமங்கள் தொடர்பான ஒத்துழைப்பும் வேகமாக முன்னேறி வருகிறது. பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி துறைகளில் அடுத்த சில நாட்களில் வலுவான முன்னேற்றம் காணப்படும் என்று பதிவிட்டிருக்கிறார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.